வணக்கம் madurai மக்களே, welcome to N R G recruiter. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எல்லா ஃபீமேல்ஸுமே மோஸ்ட்லி நம்மகிட்ட கேட்டுட்டு இருந்த ஓப்பனிங் டீச்சிங் ஓப்பனிங்ஸ் இருக்கா, அதுவும் ஃப்ரெஷர்ஸ்க்கு இருக்கான்னு கேட்டுட்டு இருந்தீங்க. இந்த டீச்சிங்க்கு பிஎட் அந்த மாதிரி எந்த நிறுவனமும் கிடையாது. இந்த வீடியோ பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நமக்கு கிட்ஸை ஹேண்டில் பண்ணுற மாதிரி மாண்டசரி ஸ்கூல் டீச்சர்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டீச் பண்ணணும் அந்த மாதிரி ரொம்ப இந்த ஸ்கில்ஸ் இருக்கணும் அப்படிலாம் அவங்க கேட்கவே கிடையாது. கிட்ஸை ஹேண்டில் பண்ணுற லெவலுக்கு அவங்க ஒரு ஐடியாவாசும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் மஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. என்ன ரீசனால இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் மஸ்ட்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்டார்டிங் வந்து கிட்ஸுக்கு நம்ம சொல்லித்தரதான் அவங்க கற்றுப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு நமக்கு வெல் இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்ல, பட் அந்த கிட்ஸ் கிட்ட நார்மலாக பேசுகிற அளவுக்காச்சும் ஒரு இங்கிலீஷ் நாலேஜ் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி நமக்கு டென் தௌசண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு work லொகேஷன் திருநகரில் தான் போயிட்டு இருக்கு. திருநகர் எக்ஸாக்ட் லொகேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பர் கொடுத்து அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இது ரெண்டு விதமாக போயிட்டு இருக்கு. ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்கன்னா பார்ட் டைம் ப்ரிஃபர் பண்ணலாம், இல்லை நான் ஃபுல் டைமாக போய்க்கிறேன் அப்படின்னா அதுக்குமே ஓப்பனிங்ஸ் அவைலபிளாக தான் இருக்கு. மேரிட் மோஸ்ட்லி ப்ரிஃபரபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிங்கிள் எலிஜிபிள் கிடையாதுன்னு இல்லை, மோஸ்ட்லி ப்ரிஃபரபிள் மேரிட்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு பார்ட் டைமுக்கு ரெண்டு விதமான டைமிங் சொல்லியிருக்காங்க. காலைல எட்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும், இன்னொரு டைமிங் ஒரு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ பார்ட் டைமுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு டைம் சொல்லியிருக்காங்க. எட்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் ஒரு டைமிங், இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் ஒரு டைமிங். உங்களுக்கு எந்த டைமிங் கம்ஃபர்டபுளாக இருக்கோ இன்கேஸ் நீங்கள் செலக்ட் ஆனீங்கன்னா அந்த டைமிங் நீங்கள் ஒர்க்குக்கு போய்க்கலாம். ஃபுல் டைமுக்கு பார்த்தீங்க அப்படின்னா காலை எட்டு முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. எட்டரை டு சிக்ஸ் தேர்ட்டி. ஓகேங்களா? ஸோ ஒரு எயிட் ஹவர்ஸ் work மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் உங்களுக்கு ஒரு லஞ்ச் பிரேக் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர்ஸ் போயிடும். ஸோ உங்கள் டார்கெட் ப்ரெஷர் அந்த மாதிரி எந்த ஒரு ஒர்க்கும் இருக்காது. கிட்ஸ் நம்ம போனாலே கிட்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? ஸோ உங்களுக்கு ஒர்க்குமே பார்த்தீங்கன்னா நார்மல் ஹாப்பியாக தான் இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு மோர் ஜாப் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. madurai வேலை தர உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் உங்களுக்கு நிறைய ஓப்பனிங்ஸ் இருக்குது, கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. நன்றி madurai மக்களே.